வணக்கம். எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து பிறக்க போகுது. அதில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத சுபகிரகம்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானையும் வச்சு சனி பகவான் பாவகிரகம்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவானுடைய நகர்வு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து வருட கிரகங்கள். குரு பகவான் பார்த்திங்கன்னா ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். சனி பகவான் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலம் வந்து எடுத்துக்குவார். அப்படிங்கும்போது அதிக காலம் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து குரு பகவானும் சனி பகவானும் தான். உங்களுக்கு எந்த மாதிரி யோகமான பலன்கள் வந்து நடக்கும், நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ குரு பகவான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையை வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். துலா ராசி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க, மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மனோதைரியத்தை குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கிறது. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள். அப்புறம் இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். இப்போ மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஒருத்தருடைய சப்போர்ட்டு வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லப்படக்கூடிய தனுசு ராசியை வந்து பார்ப்பார். தனுசு ராசி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஐந்தாவது ராசியாக வந்து வரும். இப்போ ஐந்தாவது ராசியை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இதெல்லாமே வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் தெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்கிறது. அப்புறம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது குழந்தை பிறப்பில் வந்து தடையாக இருந்ததுன்னா ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை பார்வை செய்கிறதுனால புத்தர பாக்கியம் வந்து அந்த தடைகள் விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்புறம் வந்து மிதுன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து கும்பராசி வந்து பார்ப்பார். கும்பராசி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாவது ராசியாக வந்து வரும். ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களும் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். ஏதாவது நீண்ட நீண்ட நாட்கள் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து அமையிறது.
அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதான் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலுமே ஏழாம் இடத்த வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலுமே வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் எதுவுமே வந்து வராது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும். ராசிக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில தான் வந்து சனி பகவான் இருக்கிறார். இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் வந்து நாங்கள் அஷ்டம சனின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி போகிறது வந்து அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில் அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் போகும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் சிம்ம ராசிக்காரங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. அங்கே கூட ஒர்க் பண்ணுறவங்க மூலியமாகவே வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படும். என்னதான் நீங்கள் கடுமையாக உழைச்சாலுமே வந்து உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பேர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து பத்தாவது ராசியை வந்து பார்க்குறாரு. தொழில் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால அந்த விஷயங்களை வந்து மந்தப்படுத்துவார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து புதிய முயற்சிகள் வந்து எதுவுமே எடுக்காதீங்க. செஞ்சுட்டு இருக்கிற வேலையவே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து உண்டு. அதுக்கப்புறம் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லப்படக்கூடிய கன்னி ராசியை வந்து பார்வை செய்வார். கன்னி ராசி வந்து உங்களுக்கு வந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம். சிம்மராசிக்காரங்க வந்து யாருக்கிட்டையாவது பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, பொருளை கடனாக கொடுக்கறது, பணத்தை கடனாக கொடுக்கறது, நகையை கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தொழில்காரகன்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து அவ்வளோக்கா சாதகமாக இல்லை. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் வந்து நல்ல யோகமான பலன்களே வந்து உங்களுக்கு வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குரு பகவானுடைய சஞ்சாரம் வந்து ரொம்ப நல்ல முறையில் இருக்குது. சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து ஒரு பாதகமான அமைப்பில் இருக்குது. அதனால வந்து நன்மை தீமை ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு பலன்கள் தான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.